நாஞ்சில் நாதம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று தவக்காலத்தின் இரண்டாம் நாள். இன்றைய நமது சிந்தனை, மன்னிப்பை நமதாக்குவோம், மன்னிக்க மறுக்கிற குணத்தை தூக்கி எறிவோம். மன்னிப்பு என்பது வார்த்தை அல்ல, அது ஒரு வேதம். விவிலியத்தில் ஒரு நிகழ்வு. தந்தைக்கு மகன்கள் இருவர். இளைய மகன் தந்தையிடம் சென்று, அப்பா, எனக்குரிய பங்கை பிரித்து தாருங்கள் என்று கேட்டு தனக்குரிய பங்கை வாங்கி கொண்டு ஊரை விட்டு சென்று விடுகிறான். வெளியூர் சென்றவன் ஊதாரித்தனமாக அந்த பணத்தை செலவழிக்கிறான். விலைமகளிரோடு கூத்தடிக்கிறான். காலம் கடக்கிறது, பணம் செலவழிந்து விடுகிறது. வறுமை, பசி. பசி வந்த பிறகுதான் அவனுக்கு புத்தி வருகிறது. தந்தையினுடைய இல்லத்தை எண்ணி பார்க்கிறான். ஆடம்பரமான வீடு, ஆடம்பரமான வாழ்க்கை, வேலைக்காரர்களின் உபசரிப்பு, அறுசுவை உணவு, அழகான உடைகள், அந்த அற்புதமான வாழ்க்கை அவன் கண் முன்னால் வந்து போகிறது. அவனுக்கு தெளிவு பிறக்கிறது. நான் என் தந்தையிடம் போவேன், அவரிடத்திலே சென்று மன்னிப்பு கேட்பேன், என் தந்தை என்னை மன்னிப்பார் என்கிற நம்பிக்கையோடு அவன் தன் வீட்டை நோக்கி புறப்படுகிறான். இன்று வரமாட்டானா, நாளை வரமாட்டானா என்று ஆவலோடு எதிர்நோக்கியிருந்த தந்தை தன் மகன் தூரத்தில் வருவதை பார்த்ததும் எதிர்கொண்டு சென்று அவனை ஆறத் தழுவி முத்தமிடுகிறான். மகனோ தந்தையிடத்திலே, அப்பா, நான் உமக்கு எதிராகவும் கடவுளுக்கு எதிராகவும் பாவம் செய்தேன், என்னை மன்னியும், உமது வீட்டு வேலைக்காரர்கள் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்று அவரிடத்தில் வேண்டுகிறான். தந்தை அல்லவா, மகன் அல்லவா, தந்தையும் மகனும் சந்திக்கிற நிகழ்வல்லவா? காணாமல் போயிருந்த மகன் கிடைத்த மகிழ்ச்சி. தந்தை வேலைக்காரர்களை அழைக்கிறார், மகனுக்கு புத்தாடை அணிவிக்க சொல்கிறார், விருந்துக்கு ஏற்பாடு செய்கிறார். வீட்டில் விருந்துக்கு ஏற்பாடாகிறது. வயலுக்கு வேலைக்கு சென்றிருந்த மூத்த மகன் திரும்பி வருகிறான். வீட்டிலே தடபுடலாக விருந்து ஏற்பாடுகள் நடப்பதை பார்த்து ஒரு வேலைக்காரனை அழைத்து என்ன நடக்கிறது என்று கேட்கிறான். அதற்கு அந்த வேலைக்காரன் சொல்லுகிறான், காணாமல் போயிருந்த உம்முடைய தம்பி திரும்பி வந்து விட்டார், எனவே உங்கள் தந்தை அவருக்கு விருந்து படைக்க ஏற்பாடு செய்திருக்கிறார், அதற்காக ஒரு இளம் ஆட்டுக்குட்டியை தந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். மூத்த மகனுக்கு மன்னிக்கும் மனம் இல்லை. இந்நாள் வரை என் நண்பர்களோடு விருந்து கொண்டாட ஒரு ஆட்டுக்குட்டியை கூட நீர் தந்ததில்லை. ஆனால் உமது இளைய மகன் வந்தவுடன் கொழுத்த கன்றை அடித்து விருந்து வைக்கிறீரே என்று கேட்கிறார். அதற்கு தந்தை சொல்லுகிறார், என் மகன் காணாமல் போயிருந்தான், இப்போது கிடைத்திருக்கிறான். நான் தந்தை அல்லவா? அவனை அரவணைக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நீ என்னோடு இருக்கிறாய், என்னுடையதெல்லாம் உனக்குரியது என்று சொல்லி அவனை தேற்றுகிறார். மன்னிப்பது மனித குணம். மன்னிப்பதுதான் மனிதம். விட்டு கொடுத்து வாழ்வதால் எதுவும் கெட்டுப் போவதும் இல்லை, வீழ்ந்து விடப் போவதும் இல்லை. உதவி கேட்டு கை நீட்டி நின்ற பொழுது காரி உமிழ்ந்த செல்வந்தனை மன்னித்த அன்னை தெரசாவை போல், சாட்டையால் அடித்து சிதைத்து சிலுவையில் தொங்கவிட்ட பொழுதும் பிதாவே இவர்களை மன்னியும் என்று வேண்டிய இயேசுவை போல் நாமும் பிறரை மன்னிக்க கற்றுக்கொள்வோம். மன்னிப்பால் மனது மகிழும், மன்னிப்பால் மன அழுத்தம் விலகும், மன்னிப்பால் சிந்தனை தெளிவு பெறும், மன்னிப்பால் நோய்கள் தீரும், மன்னிப்பால் மனக்கவலை தீரும், மன்னிப்பால் உறவு பலமாகும். மன்னிப்பு இது வார்த்தை அல்ல, வேதம். மானுடம் காக்கும் ஆயுதம். கடினப்பட்ட மனதை கனிவாக்கும் மாமருந்து மன்னிப்பு. உருக்குலைந்த உள்ளங்களை ஒன்றாக்கி உதடுகளை புன்னகையால் நிரப்பி இதயங்களை இணைப்பது மன்னிப்பு. எதிரியை விட வலிமையானது, கத்தியை விட கூர்மையானது, பாலை விட தூய்மையானது மன்னிப்பு. மன்னிப்பு மட்டும் இங்கு இல்லை என்றால் மரணித்த மனங்களுக்கு உயிர் கொடுப்பவர் யார்? மன்னிப்பு கேட்பதில் சிறுமை இல்லை, மன்னிக்க மறுப்பதில் பெருமை இல்லை. மன்னிப்பு கேட்பவர் மனிதர், மன்னிப்பை கொடுப்பவர் மாமனிதர். இந்த தவக்காலத்தில் பிறரை மன்னிக்கவும் மன்னிக்காமல் இருந்த நாட்களுக்காகவும் இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். பிறரை மன்னிக்கும் வரம் கேட்போம்.